வணக்கம், apjarul. அன்பர்களே, மதிப்பிற்குரிய ஒரு அரசியல் தலைவர் அவர்தம் பிரஸ் மீட்டிங்கில் நிருபர்கள் கேட்ட ஒரு கேள்விக்கு தேவையில்லாமல் திருவருட்பிரகாச வள்ளலாரை சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் சொன்னது, யாரு வள்ளலாருக்கு திருநீறு இல்லாமல் இருந்தது தப்புன்னு விவாதம் பண்ணலையோ அவர்கள் அறிவாலயத்தின் அடிமைகள் என்கிறார். எதற்கு இந்த இடத்தில் ஒரு சுத்த ஞானியை இழுக்க வேண்டும்? இந்நிலையில் எங்கள் சங்கம் சார்பாக ஒரு விளக்கத்தை கொடுக்க நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். ஆம், பணிவுடனே உண்மையை, அதாவது சமயம், மதம், வைதிகம் இவை கடந்து விளங்கும் வள்ளலாரின் தனிநெறி குறித்து தெரிவிக்க நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். அன்பர்களே, vallalar மிக தெளிவாகச் சொல்கிறார்கள், சத்திய அறிவால் அறியப்படுகின்ற கடவுள் ஒருவரே, நாத்திகம் சொல்லுகின்றதம் நாக்கு முடைநாக்கு என்கிறார் vallalar. சரி, விசாரத்திற்கு வருவோம். vallalar ஆரம்ப காலத்தில் saiva சமயத்தில் பற்று வைத்திருந்தார்கள். அதன் காரணமாக அச்சமயத்தின் ஆசாரமாகிய திருநீறு அணிந்திருந்தார்கள். அவரை தேடி வந்தவர்களுக்கும் விபூதியை வழங்கி வந்தார். சமய பற்றுள்ள காலத்தில் பாடிய ஸ்தோத்திர பாடல்களிலும் விபூதியின் மகிமையை பாடியுள்ளார்கள். அதன் பின்பு சரியாகச் சொல்ல வேண்டுமானால் சித்திரை முதல் தேதி 1871க்கு பின்பு அவர் பற்று வைத்திருந்த saiva சமயத்தை கைவிட்டுவிட்டு ஒரு புதிய மார்க்கம் சுத்த சன்மார்க்கத்தை கண்டு உலகிற்கு வெளிப்படுத்துகிறார் vallalar. அன்பர்களே, இம்மார்க்கத்தில் அவர் கண்டதாக அவர் வெளிப்படுத்திய கடவுள் சமய மத மார்க்கங்களில் புராணங்களில் சொல்லப்பட்ட கடவுளர், தெய்வம், கர்த்தர் இவர்களில் ஒருவர் அல்ல என்கிறார். மேலும் தனது மார்க்கத்திற்கு எக்காலத்திலும் முக்கிய தடையாக உலகில் காணும் சமய மத மார்க்கங்களை அறிவிக்கிறார் vallalar. சமய மத மார்க்கங்களின் ஆசாரங்கள் மற்றும் உலக ஆசாரங்களில் மார்க்கத்தார்களின் மனம் பற்றவே கூடாது என கட்டளையிடுகிறார் vallalar.
தெளிவாக மக்களிடம் உபதேசித்தது, சைவம் வைணவம் முதலிய சமயங்களிலும் வேதாந்தம் சித்தாந்தம் முதலிய மதங்களிலும் இதிகாசம் புராணம் முதலிய கலைகளிலும் லட்சியம் வைக்க வேண்டாம் என்கிறார் vallalar. மேலும் வேதம் ஆகமம் இவற்றிலும் லட்சியம் கூடாது என்கிறது வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கம். அன்பர்களே, vallalar கண்ட உண்மை எதுவெனில், எல்லோரிடமும் கருணை இயற்கையாகவே உள்ளது. ஆனால் இந்த கருணை நம்மிடையே விருத்தியாகாமல் தடுப்பது சாதி கட்டுப்பாட்டு ஆசாரங்களும் சமய கட்டுப்பாட்டு ஆசாரங்களுமே என்கிறார். மேற்படி ஆசாரங்கள் எவை என பட்டியலிட்டே தந்துள்ளார் vallalar. அவையாவன: சாதி ஆசாரம், குல ஆசாரம், ஆசிரம ஆசாரம், லோக ஆசாரம், தேச ஆசாரம், கிரியா ஆசாரம், சமய ஆசாரம், மத ஆசாரம், மரபு ஆசாரம், கல ஆசாரம், சாதன ஆசாரம், அந்த ஆசாரம், சாஸ்திர ஆசாரம் முதலிய 13 ஆசாரங்களை vallalar பட்டியலிட்டு தந்துள்ளார்கள். மேலும் சொல்கிறார், மேற்குறித்த ஆசாரங்கள் ஒழிந்து ஒழிந்து சுத்த சன்மார்க்க சத்திய ஞானாசாரத்தை வழங்கி பொது நோக்கம் வருவித்து காருண்யம் விருத்தியாகி கடவுள் அருளை பெற்று அனந்த சித்தி வல்லபங்களை பெறுதல் வேண்டும். இது சத்தியம். இப்போ சொல்லுங்க, வள்ளலாரை ஏதேனும் சமய ஆசார அடையாளத்தில் காட்டுவது சரியா? பொதுவாக வள்ளலாருக்கு படம் சிலை தேவையில்லை. ஒருவேளை வைத்தால் சமய அடையாளம் எதுவும் இல்லாமல் இருப்பதே சரியாகும். இதுவே எங்களுடைய வேண்டுகோள், இதுவே உண்மையா ஆகும். அன்பர்களே, 19ஆம் நூற்றாண்டில் எல்லா மார்க்கங்களுக்கும் உண்மை பொது நெறியாக விளங்கும் ஒரு சுத்த சன்மார்க்க நெறியை கண்டவர்தான் vallalar. ஆனால் ஆசாரங்களை விட்டு ஒழிக்கச் சொல்லும் இந்த தனிநெறி வெளிப்பட்டு விடக்கூடாது. அதனால் வள்ளலாரை மீண்டும் வேத ஆகமத்தில் சமய சிறைக்குள் அடைத்து விட வேண்டும் என்று சில வேத ஆகமவாதிகளும் சில சமயவாதிகளும் பல வருடங்களாக முயற்சித்து வருகின்றனர், முயற்சித்தனர்.
ஆனால் எந்த ஒரு மார்க்கத்திற்கும் இல்லாத ஒரு சட்ட பாதுகாப்பு பெற்றுள்ளது வள்ளலாரின் மார்க்கம். ஆம், 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் தொடுக்கப்பட்டு அவ்வழக்குகளில் வழங்கப்பட்டுள்ள தீர்ப்புகள் மூலம் வள்ளலாரின் நெறியானது சைவம், வைணவம், வேதம், ஆகமம் கீழ் இல்லாமல் எல்லாம் மறுத்து ஒரு தனி கடவுள் நெறியாகவும் தனி வழிபாட்டு கொள்கை கொண்டதாகவும் விளங்குகிறது என ஆணைகள் உறுதியாக பெறப்பட்டுள்ளது. ஆக வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கமானது சமயமோ மதமோ அல்லது சனாதனமோ ஏன் உலகில் காணும் எந்த ஒரு மார்க்கமோ அல்ல, கிடையாது. இது ஒரு புதிய மார்க்கம், உண்மை பொதுநெறி ஆகும். வள்ளலாரின் தனிநெறியை பற்றி விமர்சனம் செய்வதற்கு யாருக்கும் உரிமை உண்டு. அதனுடைய நெறியை மறுப்பதற்கும் எதிர்கருத்து சொல்வதற்கும் உரிமை உண்டு. ஆனால் மீண்டும் மீண்டும் வள்ளலாரை அவர்தம் முடிவான கொள்கைக்கு எதிராகவும் அவரால் கைவிடப்பட்ட வேதம ஆகமத்தில் அல்லது சமய நெறியில் வள்ளலாரை காட்டுவதும் ஒரு அநாகரிக செயல் என முதலில் உணர வேண்டாமா? மேலும் வழங்கப்பட்ட எங்களால் பெறப்பட்ட தீர்ப்புகளுக்கு எதிரான அது குற்ற செயல்தானே? அன்பர்களே, தமிழ்நாடு அரசு, இன்றைய அரசு, இந்து சமய அறநிலைத்துறை எல்லா சமய மத கோயில்களுக்கும் மிக சிறப்பாக நிதிகளை ஒதுக்கி அந்தந்த சமய மத கொள்கைப்படி நிலையங்களை சீரமைத்து வருகிறதை நாங்கள் மக்கள் பார்க்கிறோம். அப்படித்தானே? அதன் அடிப்படையில்தான் vadalur vallalar நிலையத்தின் மேம்பாட்டிற்கும் நிதி ஒதுக்கியுள்ளது எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. இன்றைய தமிழ்நாடு அரசு முதல்வர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வள்ளலாரின் நெறியானது உலக மக்களுக்கான ஒரு சமத்துவ பொது கொள்கை என கண்டு இது விரைந்து வெளிப்பட ஒரு சிறப்பு குழு அமைத்து மேலும் சில பெருமைகளை வள்ளலாருக்கு சேர்த்துள்ளார்கள். அரசின் லட்சியனை, அந்த லோகோ இருக்கிறதல்லவா, அதில் வருகின்ற வள்ளலாரின் உருவப்படத்திற்கு சமய அடையாளம் விபூதி இல்லாமல் வெளியிட்டது மிக சரியாகவே வள்ளலாரின் பொது நெறியை மாண்புமிகு முதல்வர் அறிந்து உள்ளார் என்பதை காட்டுகிறது. மேலும் நீதிமன்ற தீர்ப்பு மற்றும் இணை ஆணையர் தீர்ப்பு இவை மூலம் வள்ளலாரை சமய அடையாளத்துடன் காட்டுவது தடுக்கப்பட்டுள்ளது. ஏன் வள்ளலாருக்கு விபூதி கூடாது, ஏன் வள்ளலாருக்கு விபூதி கூடாது என்ற எனது 10 பக்க அறிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அது நூலாகவும் வெளிவந்துள்ளது. இவ்வளவு பெருமைகளை செய்த இந்த அரசுக்கு நாங்கள் மக்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். இது இயற்கைதானே. வள்ளலாரின் உண்மை பொதுநெறி வெளிப்படும் தருணம் இதுவாகவே நாங்கள் கருதுகிறோம். அதன் காரணங்களை நீங்கள் அறிவீர்கள். இன்று மற்ற மார்க்கத்தின் அறிவு சான்றோர்களும் பொது மக்களும் சட்டத்தாலும் வள்ளலாரின் புதிய மார்க்கம் கருணை நெறி இன்று சரியாக வெளிப்பட்டு அறிந்து தெரிந்து கொண்டு உள்ளார்கள் எனச் சொல்லலாம். மேலும் வள்ளலாரின் சாகா கல்வி குறித்து ஆய்வுகள் உலகமெங்கும் நடக்கிறது. வள்ளலாரை வேத ஆகமத்தில் சமய நெறியில் மீண்டும் காட்ட முயற்சிப்பதை கைவிட வேண்டும் என பணிவாகவே வேண்டுகிறோம். தெரிந்து சொன்னீர்களோ அல்லது தெரியாது சொன்னீர்களோ தெரியாது. ஆனால் உண்மையில் நாங்கள் அறிவாலயத்தின் அடிமைகள். ஆம், அறிவு ஆலயத்தின் அடிமைகள். சத்திய ஞான சபையே எங்களின் அக அனுபவ அறிவு ஆலயம். ஆம், வள்ளலார் சொல்கிறார்கள், என் மார்க்கம் உண்மை அறியும் அறிவு மார்க்கம். நீங்களும் எல்லோரும் வள்ளலாரின் பொது நெறியை உள்ளபடி அறிந்து உண்மை ஆண்டவரின் அடியாராக நீங்கள் எல்லோரும் மாற வேண்டும் என ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமையில் நாங்கள் வேண்டுகிறோம். எல்லோரும் நம்மவர்களே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பணிவுடன் apjarul. நன்றி.